ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லவர் என்ற இந்த தியான செய்தி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். சர்வ வல்லவர் பாகம் பனிரெண்டு. வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோபு ஆறாம் அதிகாரம் எட்டு முதல் பதினைந்து வரை. ஆ, என் மன்றாட்டு எனக்கு அருளப்பட்டு நான் வாஞ்சிப்பதை தேவன் எனக்கு தந்து, தேவன் என்னை நொறுக்க சித்தமாய் தம்முடைய கையை நீட்டி என்னை துண்டித்து போட்டால் நலமாயிருக்கும். அப்பொழுதாவது எனக்கு ஆறுதல் இருக்குமே. அப்பொழுது என்னை தப்ப விடாத நோவிலே மறத்திருப்பேன். பரிசுத்தருடைய வார்த்தைகளை நான் மறைத்து வைக்கவில்லை. அவர் என்னை தப்ப விடாராக. நான் காத்து கொண்டிருக்க என் பலன் எம்மாத்திரம்? என் ஜீவனை நீடித்திருக்க பண்ண என் முடிவு எப்படிப்பட்டது? என் பலன் கற்களின் பலனோ? என் மாம்சம் வெண்கலமோ? எனக்கு உதவியானது ஒன்றும் இல்லை அல்லவோ? சகாயம் என்னை விட்டு நீங்கிற்றே. உபாதிக்கப்படுகிறவனுக்கு அவனுடைய சிநேகிதனால் தயை கிடைக்க வேண்டும். அவனோ சர்வ வல்லவருக்கு பயப்படாதே போகிறான். என் சகோதரர் காட்டாறு போல மோசம் பண்ணுகிறார்கள், ஆறுகளின் வெள்ளத்தை போல கடந்து போகிறார்கள். அன்பானவர்களே, சர்வ வல்லவர் என்கிற இந்த தலைப்பிலே இங்கு யோபு சர்வ வல்லவரை குறித்து சொல்லுகிறார். உபாதிக்கப்படுகிறவனுக்கு அவன் சிநேகிதனால் தயை கிடைக்க வேண்டும். ஆனால் அவனோ சர்வ வல்லவருக்கு பயப்படாதே போகிறான். தன் சிநேகிதனுக்கு தயை செய்யவில்லை என்பதை அவர் கூறுகிறார். யோபுவின் சிநேகிதர்கள் யோபுவை இன்னும் காயப்படுத்தினார்கள். அவருடைய வேதனைக்கு மேல் அவருக்கு வேதனை உண்டு பண்ணினார்கள். ஆகவேதான் யோபு இவ்விதமாய் சொல்லுகிறார். அன்பானவர்களே, பொதுவாக ஒரு மனிதன் கஷ்டப்படும் போது நாம் செய்ய வேண்டியது அந்த கஷ்டம் எதினால் வந்தது என்று ஆராய்வது அல்ல. நாம் அவர்களுக்கு தயை செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்முடைய சகோதரர்கள் அல்லது கிறிஸ்துவின் சகோதரர்கள், இவர்கள் கஷ்டப்படும் போது நாம் கட்டாயம் உதவ வேண்டும். நீதிமொழிகள் பதினேழு பதினேழு சொல்லி இருக்கிறது, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். ஆகவே கஷ்ட நேரத்தில் உதவி செய்வதுதான் சிநேகிதனுடைய வேலை. சகோதரனை அதற்காகத்தான் தேவன் உண்டாக்கினார். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல, ஒரு அவயவம், சரீரத்தில் உள்ள ஒரு அவயவம் கஷ்டப்படும் போது அதோடு சேர்ந்து மற்ற அவயவங்களும் கஷ்டப்படுகிறது. இதை அவர் கூறுகின்றார். அது மட்டுமல்ல, ஒபதியா பத்து பன்னிரண்டு ஆகிய வசனங்களில் ஏசாவின் சந்ததியார் யாக்கோபினுடைய கஷ்டத்தின் நாளில் சந்தோஷப்பட்டார்கள், அதை பார்த்து பெருமை கொண்டார்கள் என்று ஆண்டவர் வேதனையோடு அங்கே கூறுகிறார். ஆகவே அவர்களுக்கு வருகிற ஆபத்தை குறித்தும் அங்கே சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் கடைசி நாளில் காரியங்களை குறித்து அங்கே சொல்லும்போது, அவர் ஒரு மேய்ப்பன் வெள்ளாடுகளையும் செம்மறியாடுகளையும் தனியே பிரிப்பது போல தேவன் இரண்டாக பிரிக்கின்றார். வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து வாருங்கள் என்று அழைக்கிறார். அவர்களை வரவேற்கிறார். அவர்களுக்கு ராஜ்யத்தை சுதந்திரிக்கும் வாய்ப்பை அவர் சொல்லுகிறார். ஏன்? முப்பத்தைந்தாம் வசனம் மத்தேயு இருபத்தைந்து முப்பத்தைந்து, பசியாயிருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரம் இல்லாதிருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாய் இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அன்பானவர்களே, அவர்கள் நித்தியத்திலே சுதந்திரம் அடைகின்றனர். ஆகவே இதை கேட்கின்ற நாம் சர்வ வல்லவருக்கு பயப்பட வேண்டும். பயப்பட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கஷ்டப்படுகிறவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். தரித்திரருக்கு இறங்குகிறவன் ஆண்டவரை கனம் பண்ணுகிறான். ஆகவே கஷ்டப்படுகிற மக்கள், துயரப்படுகிற மக்கள், உபாதிக்கப்படுகிறவர்களுக்கு நாம் உதவி செய்வோம். அந்த உபாதைக்கு காரணம் இதுதான் அதுதான் என்றவர்களை காயப்படுத்தாமல் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய உதவி ஜெப உதவி, சரீர உதவி, பொருள் உதவி போன்ற உதவிகளை செய்து அவர்களுக்கு உதவியாக இருப்போமாக. சர்வ வல்லவர் நம்மை ஆசீர்வதிப்பார். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் சர்வ வல்லவருக்கு பயப்படுவோம், துயரப்படுகிறவர்களுக்கு துணையாய் நிற்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வ வல்லவருக்கு நாங்கள் பயப்பட வேண்டும். அப்படி பயப்பட வேண்டுமானால் கஷ்டப்படுகிறவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும். துயரப்படுகிற எங்களுடைய சிநேகிதர்கள், துயரப்படுகிற தேவனுடைய பிள்ளைகள், இவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய உதவிகளை மறக்காமலும் மறுக்காமலும் செய்ய எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. நாங்கள் யாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் வைத்திருக்கிறீரோ அவர்களுக்கு நாங்கள் தவறாது உதவி செய்து உமக்கு பயந்து செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். எல்லாருக்கும் அந்த கிருபை தந்து ஆசீர்வதியும். இந்த நாள் முழுதும் ஜெயமாய் கிருபையாய் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.